அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை மற்றும் பேன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன புதிய பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு பற்றி பல்வேறு முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு இணைக்கவில்லையா? மக்களுக்கு வந்த புதிய பிரச்சனை நோட் பண்ணிக்கோங்க. பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இணைத்தவர்களுக்கு புதிய பிரச்சனை ஒன்று வந்துள்ளது. பல்வேறு சேவைகளை பெறுவதில் பிரச்சனைகள் ஏற்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டன. இரண்டு கார்டுகளிலும் பெயர் ஒரே மாதிரியாக இல்லாத காரணத்தினால் இந்தியர்கள் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிட்டனர். முக்கியமாக தென்னிந்தியர்கள் பல இதனால் பிரச்சனைகளுக்கு எதிர்கொள்ள நேரிட்டதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே ஆதார் கார்டு இணைக்கப்படாத பல்வேறு நபர்கள், குறிப்பாக பதினோரு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி பேன் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இவர்களின் இருந்து மத்திய அரசு ஆறுநூறு கோடிக்கு மேல் அபராத தொகையாக வசூலிக்கப்பட்டது. இதுவரை பதினோரு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி நிரந்தர கணக்கு பேன் எண்ணுடன் மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படாத நபர்களுக்கு குறிப்பாக அவர்களுக்கு அபராத தொகை வசூலிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வருமான வரி துறையானது நிரந்தர கணக்கு எண் பேன் கார்டு என்ற பெயரில் எல்லோருக்கும் வழங்கி வருகிறது. நம்முடைய அனைத்து வங்கி மற்றும் பண பரிவர்த்தனைகளுக்கு பேன் கார்டு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. குறிப்பாக உங்களோட பேன் கார்டில் உங்களோட ஆதார் கார்டில் இரண்டிலுமே ஒரே மாதிரியான பெயர்கள் உள்ளதா அப்படின்னும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அதே போன்று உங்களோட பேன் கார்டும் ஆதார் கார்டு இணைக்கப்படவில்லை என்ன உடனே இணைத்து விடுங்கள். வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் கடைசி நாட்கள். அதற்கு பிறகு கண்டிப்பாக இணைக்க வேண்டும் என்றால் அபராத தொகை செலுத்த வேண்டும். அதே போன்று பேன் கார்டு ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களோட வங்கி கணக்கு முடக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால நீங்க ஏற்கனவே பேன் கார்டை இணைக்கப்பட்டு இருந்தாலும் மீண்டும் இணைக்கப்பட்டு இருக்கா அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குறிப்பாக பேன் கார்டு வந்து மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அதன்படி பேன் கார்டுக்கு இதற்கு பிறகு மீண்டும் கால அவகாசம் நீடிக்கப்பட மாட்டாதென தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி பேன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் கண்டிப்பாக ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட வேண்டும். ஆதார் எண்ணிலும் பேன் கார்டிலும் ஒரே பேருக்கு இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.